உங்கள் வீட்டில் கருவேப்பிலையை வேண்டான்னு தூக்கி எறிகிறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க, மிச்சம் இல்லாமல் மொத்தத்தையும் காலி பண்ணிடுவாங்க. Welcome to Sai's Recipes. இன்றைக்கி கருவேப்பிலையை வச்சுட்டு 4 ரெசிபி பண்ண போகிறோம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கருவேப்பிலை துவையல். இதை செய்யறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வந்ததும் காரத்துக்கு 4 காஞ்ச மிளகா, கூடவே 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த மிளகா வறுப்பட்டுருச்சு. அடுத்து இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்துனா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்து 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையே நல்லா வந்துட்டு தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி லைட் க்ரீன் கலரில் இருக்கிறத எடுத்துக்கோங்க. இது வந்து டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த கருவேப்பிலை எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். முத்தின கருவேப்பிலை சேர்க்குறத விட இந்த மாதிரி கொஞ்சம் எலசாக இருக்க கருவேப்பிலை சேர்த்து செய்தால் ரொம்ப வந்துட்டு அந்த துவர்ப்பு இல்லாமல் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த பச்சை கலர் மாறாமல் வதக்கி எடுக்கணும். அந்த மாதிரி வதக்கினா தான் அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவர் ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ளேம் அதிகமாக வச்சிங்கன்னா கருவேப்பிலை வந்துட்டு கருப்பாக மாற ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நான் 3 நிமிஷம் போல் வதக்கியிருக்கேன். இந்த கருவேப்பிலையோட கலர் கொஞ்சம் கூட மாற கிடையாது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு அந்த கலரும் சரி டேஸ்ட்டும் சரி நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா சூடு ஆறின பிறகு ஒரு மிக்சர் ஜாரில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துட்டு கூடவே நம்ம வதக்கி வச்ச இந்த கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடுத்து புளிப்புக்கு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வதக்கும் போது ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அதே சமயம் நல்லா கெட்டியாக அரைச்சி எடுக்கணும். ஏன்னா துவையல்ங்கிறனால நல்லா கெட்டியாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாகவும் இருக்கும், அதே சமயம் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் தாளித்து சர்வ் பண்ணலாம். சாதத்துக்கு வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாங்க, கெட்டே போகாது, ரொம்ப நல்லதும் கூட. இந்த பொடி செய்யறதுக்கு வெறும் பேனில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பை நல்லா வந்துட்டு செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுக்கணும். இதை வறுக்கும் போது எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா பொடி அரைக்கும் போது எண்ணெய்லாம் சேர்த்து அரைச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டு உங்களுக்கு அந்த சிக்கு வாடை வந்துடும். இந்த மாதிரி ட்ரையாக வறுத்து அரைக்கும் போது கொஞ்சம் கூட வந்துட்டு கெட்டு போகாது, அந்த சிக்கு வாடையும் வராது. இப்போ பாருங்கள், இந்த கடலைப்பருப்பு நல்லா செவந்து வந்துடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். அடுத்து இதே பேனில் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக கருப்பு உளுந்து வேணாலும் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து பண்ணும்போது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ இந்த உளுந்தையும் நம்ம ஏற்கனவே கடலைப்பருப்பு வறுத்த மாதிரி நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், உளுத்தம்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த கடலை பருப்போடு சேர்த்து வச்சிடலாம். அடுத்ததாக கொத்தமல்லி வறுத்துக்கலாம். இதே பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லியை சேர்த்து அரைக்கும் போது இந்த பொடியோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதையும் வந்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சொன்ன எல்லா பொருளையும் வந்துட்டு நல்லா சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் ஒன்று போல் நல்லா வறுப்பட்டு வரும். இப்போ பாருங்கள், இந்த கொத்தமல்லியும் நல்லா செவக்க வறுப்பட்டுருச்சு. இது வறுப்பட்டுன்னு பார்த்திங்கன்னா நல்லா வாசனை வரும். இதையும் எடுத்து நம்ம வறுத்து வச்ச அந்த பருப்போடையே சேர்த்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். இந்த எள்ளையும் நல்லா லோ ஃப்ளேமில் பொரிஞ்சு வர மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள்ளு வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எள்ளு நல்லா பொரிஞ்சு நல்லா வறுப்பட்டுருச்சு. இதையும் எடுத்து பருப்போடு மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து 20 போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா லோ ஃப்ளேமில் இந்த மிளகாய் வந்து நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வறுத்து எடுக்கணும். இப்போ இந்த மிளகாய் நல்லா வறுப்பட்டுருச்சு. இதையும் எடுத்து பருப்போடு மாற்றி வச்சிடலாம். அடுத்து 10 போல் பூண்டு பல் எடுத்துருக்கேன். இதை சேர்த்துட்டு கூட 1 டீஸ்பூன் சீரகம், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் எடுத்திருக்கேன். இந்த புளியை வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த உப்பு புளி இது எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஈரம் இருக்கும். அதனால் அதையும் வறுத்துட்டு சேர்த்தோன்னா நமக்கு பொடி வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியை சேர்த்து இந்த பேன் ஹீட்லேயே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்து அந்த பருப்போட மாற்றி வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஆன்லேயே வச்சுட்டு பெருங்காய பொடி சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக கலர் மாறிடும். இப்போ அடுத்து கருவேப்பிலை வறுத்துக்கலாம். மொத்தம் 4 கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையை தண்ணியில் நல்லா அலசிட்டு முதல் நாளே வந்துட்டு நல்லா நிழலில் காய வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்குது. இதை வந்துட்டு பேனில் சேர்த்து நல்லா வறுத்து எடுக்கணும். எல்லா கருவேப்பிலையும் ஒன்றா சேர்க்க முடியாது. அதனால் இப்போ 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். வறுக்கும்போது அந்த கருவேப்பிலையோட கலர் மாறக்கூடாது, அது நல்லா கிறிஸ்பியானால் போதும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு சேர்த்தா அந்த 2 கப் அளவுக்கு கருவேப்பிலை வந்து நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்ட பிறகும் பாருங்கள், அதோட கலர் மாற கிடையாது, நல்லா பச்சையாக தான் இருக்குது. கையில் எடுத்து அழுத்தும் போது இந்த மாதிரி நல்லா பொடிஞ்சும் வரணும். இந்த மாதிரி வந்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுப்பட்டதும் இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. அடுத்து மீதி இருக்க எல்லா கருவேப்பிலையும் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்கிறது மெஷரிங் கப்பில் நல்லா வந்துட்டு அழுத்தி எடுத்த மாதிரி எடுத்திருக்கேன். அந்த மாதிரி எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ எல்லா கருவேப்பிலையும் வந்துட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இது எல்லாமே நல்லா சூடு ஆறணும். கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நார்மல் ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு ஒரு ட்ரையாக இருக்க மிக்சர் ஜாரில் ஃபஸ்ட்டு வறுத்து வச்ச அந்த மிளகாய் மட்டும் சேர்த்துருங்க. அந்த பருப்பெல்லாம் அப்படியே வச்சுட்டு நம்ம வறுத்து வச்ச அந்த கருவேப்பிலையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், கொஞ்சம் கருவேப்பிலையும் மிளகாயும் சேர்த்து அரைச்சிட்டேன். இது கூடவே மீதி இருக்க கருவேப்பிலையும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஏன்னா எல்லா கருவேப்பிலையும் ஒன்றா சேர்த்து அரைக்க முடியாது. பொடியாக அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இது கம்மியாக தான் வரும். இப்போ எல்லா கருவேப்பிலையும் சேர்த்து மிளகாவோட அரைச்சிட்டேன். இது கிட்டத்தட்ட மிக்சர் ஜாரில் ஒரு பாதி அளவுக்கு தான் இருக்குது. இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே உப்பு புளி எல்லாமே சேர்த்தாச்சு. அதனால் எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு தடவை இதை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அந்த கருவேப்பிலை இந்த பருப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி கருவேப்பிலையோட கலர் மாறாமல் வறுத்து எடுத்திங்கன்னா அந்த பொடியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பச்சை கலர்லேயே இருக்கும். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை பொடி ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்துட்டு நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நல்லா வந்துட்டு இந்த பொடியில் இருக்க சூடெல்லாம் ஆறின பிறகு சுத்தமான ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. நல்லா சூடான சாதத்தோட நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அடுத்து கருவேப்பிலை புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதை வந்துட்டு நீங்கள் ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் கூட வச்சுக்கலாம், சீக்கிரம் கெட்டு போகாது. ஃபஸ்ட்டு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையை நல்லா தண்ணியில் அலசிட்டு இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்குமே ரொம்ப முத்தின கருவேப்பிலெல்லாம் எடுக்காமல் கொஞ்சம் வந்துட்டு எலசாக இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்திங்கன்னா துவர்ப்பு இல்லாமல் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கருவேப்பிலையெல்லாம் வதக்கியாச்சு. இது வந்துட்டு கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த மாதிரி வந்ததும் ஆற வச்சுட்டு ட்ரையாக இருக்க ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து இதை வந்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இது கூட தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், ட்ரையாக அரைச்சா போதும். இது இருக்கட்டும். அடுத்து இந்த குழம்புக்கு புளி வந்துட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளியை வந்துட்டு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுட்டேன். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். பேன் அடுப்பில் வச்சு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். புளிக்குழம்புங்கிறனால நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடும். 25 போல் பூண்டு பல் தோல் உரித்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த குழம்புல பூண்டு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 25 போல் சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கருவேப்பிலை பொடியை வந்துட்டு சேர்த்துக்கலாம். இதை வந்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கருவேப்பிலை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரே ஒரு தக்காளி வந்துட்டு நல்லா பழமாக இருக்கிறதா எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து தேவையான பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 3 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த பொடி எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இது கூட புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஏற்கனவே ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்துட்டு இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பச்சை வாசனை போக நல்லா கொதிக்க விடணும். இப்போவே பார்த்திங்கன்னா இந்த குழம்பு நல்லா திக்காக இருக்குது. இது நல்லா கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கெட்டியாயிடும். அதனால் இதை நல்லா கலந்து விட்டுட்டு திக்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்த பிறகு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதான், குழம்புக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சு. கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் மட்டும் சேர்க்கணும். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுப்பை வந்து சிம் டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து மூடி வச்சுடுங்க. இது வந்து ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு மேலே நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு மேலே வந்துட்டு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சிங்கன்னா தாராளமாக ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ கடைசியாக டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதாங்க, ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் கருவேப்பிலை புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் இந்த ரெசிபியை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா தாராளமாக 1லேருந்து 2 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். சீக்கிரம் கெட்டு போகாது. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதை செய்யறதுக்கு பேனில் 1/4 கப் அளவுக்கு கடலை பருப்பை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா செவந்து வர மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா செவந்து வந்துடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுடுங்க. இது சூடு நல்லா ஆறட்டும். அடுத்து உளுத்தம்பருப்பு வறுத்துக்கலாம். இதே பேனில் 1/4 கப் அளவுக்கு கருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இதையும் வந்துட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து வேணாலும் சேர்த்துக்கலாம். கருக விடாமல் நல்லா ஒன்று போல் செவந்து வர மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த உளுந்தம்பருப்பு நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த கடலை பருப்போடையும் சேர்த்து வச்சுக்கலாம். அடுத்து பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 15 போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாவை ஒரு நிமிஷம் போல் நல்லா லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து தனியாக வச்சுட்டு மீதி இருக்க இதே எண்ணெயில் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. அடுத்து 3 கப் அளவுக்கு கருவேப்பிலை நல்லா வந்துட்டு தண்ணியில் அலசி காய வச்சு வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்துட்டு நல்லா ஆற விட்டுருங்க. சுத்தமாக சூடு இல்லாமல் நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்ச அந்த மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த ஜீரகம் கருவேப்பிலை இருக்குது இல்லைங்களா, அதையும் இதோடு சேர்த்துருங்க. இது கூடவே சேர்க்கறதுக்காக ஒரு சின்ன எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை வந்துட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த புளியை கரைச்சி இதோடு சேர்த்துக்கோங்க.
அந்த சக்கை இல்லாமல் புளியை மட்டும் கரைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணியில் தான் கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே சமயம் நல்லா ஃபைனாகவும் இருக்கணும். அடுத்து இதை தாளிக்கிறதுக்கு 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு பேனில் சேர்த்துட்டு இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு இந்த எண்ணெயில் பொரிய விடுங்க. இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு இந்த உளுத்தம்பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வரணும். இந்த மாதிரி வந்ததும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த கருவேப்பிலை பேஸ்ட்டை வந்துட்டு இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து நல்லா சிம்லேயே வச்சுட்டு இதை வந்து கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம சேர்த்துருக்க இந்த எண்ணெய் எல்லாத்தையுமே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் இது நல்லா வெந்த பிறகு பார்த்திங்கன்னா திரும்பவும் அந்த எண்ணெய் எல்லாமே வந்துட்டு வெளியில் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் எண்ணெயெல்லாம் நல்லா இழுத்துட்டு பேனில் ஒட்டாமல் நல்லா எல்லாமே சுருண்டு வருது. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு 2 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே வந்துட்டு ஓரத்தில் நல்லா கசிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி வந்ததும் இது கூட 1 டீஸ்பூன் மட்டும் வெல்லம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த தொக்கை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு தாராளமாக ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா ததும்ப சேர்த்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான டேஸ்ட்டில் கருவேப்பிலை தொக்கும் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை துவையல், கருவேப்பிலை தொக்கு, கருவேப்பிலை புளிக்குழம்பு, கருவேப்பிலை பொடி இது எல்லாமே பார்த்துருக்கோம். இந்த ரெசிபியெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபியெல்லாம் பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.